11 முக ருத்ராட்சமானது ஆஞ்சநேயரின் அம்சமாக இருப்பது. இது அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் 1000 பசுக்களை தானம் செய்த பலனையும் நமக்கு தரவல்லது என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை தரக்கூடிய 11 முக ருத்ராட்சமானது ஏகாதச ருத்திரர்களின் அம்சமாக விளங்குவது. இந்த மணிகளை தலைப்பகுதியில் அணிந்து கொள்வது மிகுந்த சிறப்பு. சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு மோட்சத்தையும் தரக்கூடியது 11 முக ருத்ராட்சம். 12 முக ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். சூரியனுடைய அம்சமாக உள்ள இந்த வகை ருத்ராட்ச மணிகள் இயற்கை சீற்றங்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பை தரக்கூடியது, வறுமையை விலக்கிவிடக்கூடியது, மற்ற உயிர்களை கொன்ற பாவங்களையும் நீக்கிவிடக்கூடியது. துவாதச ஆதித்யர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதான இந்த வகை ருத்ராட்சங்கள் இருக்கும் இடத்தில் ஞானத்தையும் செல்வத்தையும் பெருக்குவதாக ஐதீகம்.